ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்க போகலான்னு பார்த்தீங்கன்னா அயில மீன் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அயில மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அயில மீன் வந்து நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நல்லா வந்து மஞ்சத்தூளை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வானல் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து புளி வந்து இவ்வளோ அளவுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு தனியாக நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஆயில் பாருங்கள் ஹீட் ஆகிடுச்சி. ஹீட் ஆனோடனே ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயமும் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகமும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா அதையும் அது கூட சேர்த்து வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ ஒரு கால் கிலோ தக்காளி வந்து அது கூட சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த புளி புளி கரைச்சலை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சாந்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லா செமையாக இருக்குது. தேங்காய் ஊற்றணுமே ஒரு ரெண்டு கொதி வரட்டும். அந்த பச்சை பச்சை வாசனை போனோன்னுமே நம்ம மீனை சேர்த்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மீனை வந்து ஐர மீனை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து மீன் வந்து நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு கொதி தான். கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஐர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லா வந்து ஹெல்த்தியான ஒரு குழம்பு.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.